நாட்டு பற்றாளன் செய்திகள் வாசிப்பது வாசுகி தாமோதரன். மேட்டுப்பாளையம் அரசு மருத்துவமனை மற்றும் சுபா மருத்துவமனை இணைந்து நடத்தும் இரத்த தான முகாம் நடைபெற்றது. இதில் சுபா மருத்துவமனை தலைமை மருத்துவர் மகேஸ்வரன் தொடங்கி வைத்தார். இதில் சமூக ஆர்வலர்களும் பொதுமக்களும் மேட்டுப்பாளையம் குமரன் கலைக்கல்லூரி மாணவ மாணவிகளும் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு இரத்த தானம் பற்றிய விழிப்புணர்வு உறுதிமொழி எடுத்துக்கொண்டு இரத்த தானம் செய்தனர். தமிழக அமைச்சர் செந்தில் பாலாஜி மீது உள்ள மோசடி வழக்கை விசாரிக்க தனி நீதிபதி நியமிக்க வேண்டும் என சென்னை உயர்நீதிமன்றத்திற்கு உச்சநீதிமன்றம் அறிவுறுத்தல். மக்கள் பணி, கட்சி பணிகளில் தொடர்ந்து கவனம் செலுத்துவோம். கழக தொண்டர்கள் என்னை சந்திப்பதற்கு சென்னைக்கு பயணம் செய்வதை தவிர்க்க வேண்டும். பல்வேறு மாவட்டங்களில் நான் அடுத்தடுத்து சுற்றுப்பயணம் மேற்கொள்ள உள்ள நிலையில் நானே உங்களை அங்கே நேரில் சந்தித்து உங்களின் வாழ்த்துக்களை பெற்றுக்கொள்கிறேன். உங்களுடைய அன்பு என்னை நெகிழச் செய்கிறது. அதற்கு என்றும் நன்றி உடையவனாக இருப்பேன் என துணை முதல்வரான உதயநிதி ஸ்டாலின் கூறியுள்ளார். ஈஷா மைய சத்குரு ஜக்கி வாசுதேவ் தன் சொந்த மகளுக்கு திருமணம் செய்து வைத்து வாழ்க்கை அமைத்துக் கொடுக்கும் போது மற்ற பெண்கள் மொட்டையடித்து துறவியாவதை ஊக்குவிக்கலாமா என சென்னை உயர்நீதிமன்றம் கேள்வி எழுப்பியுள்ளது. திருப்பூர் மாவட்டம் தாராபுரத்தில் நகராட்சிக்கு உட்பட்ட மத்திய பேருந்து நிலையம் அமைந்துள்ளது. இங்கு தினம் அதிக அளவில் பயணிகள் மற்றும் பள்ளி, கல்லூரி நிறுவனங்களுக்கு வேலைக்கு செல்பவர்கள் பேருந்து நிலையத்திற்கு வந்து செல்கின்றனர். பேருந்து நிலைய முன் நுழைவாயிலில் நகராட்சி சார்பாக இலவச கழிப்பறை அமைக்கப்பட்டு அதனை நகராட்சி நிர்வாகம் சார்பாக பராமரித்து வருகின்றனர். இங்கு பயன்படுத்தும் பீங்கான் பேஷன்கள் சேதமடைந்துள்ளது. இதனை மாற்றி அமைக்குமாறு பயணிகள் மற்றும் தன்னார்வலர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை கீழ் பார்வையற்ற, வாய்ப்பேச இயலாத மற்றும் காது கேளாத மாற்றுத்திறனாளிகள் இ சேவை மையத்தில் விண்ணப்பித்து மாற்றுத்திறனாளிகளுக்கு இலவச ஸ்மார்ட் போன் திட்டத்தை தமிழக அரசு செயல்படுத்தி வரும் நிலையில் அது தொடர்பாக அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது என சென்னை மாவட்ட ஆட்சியர் ரஷ்மி சித்தார்த் அறிவிப்பு. திருப்பதியில் லட்டு தயாரிக்கப்படும் நெய் தொடர்பான சர்ச்சை விவகாரத்தில் ஆந்திர முதல்வர் சந்திரபாபு நாயுடுவிற்கு உச்சநீதிமன்றம் கடும் கண்டனம் தெரிவித்துள்ளது. அரசியல் விவகாரங்களில் இருந்து கடவுள்களை விலக்கி வைத்திருக்க வேண்டும் என கூறியுள்ளது. திருப்பூர் மாவட்டம் மங்களம் சமுதாய கூடத்தில் கோயம்புத்தூர் புற்றுநோய் அமைப்பின் சார்பில் விழிப்புணர்வு முகாம் நடைபெற்றது. இதில் doctor R Nila, Swarnika, N Saraswathi ஆகியோர் பொதுமக்களுக்கு புற்றுநோய் குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்தினர். மங்களம் ஊராட்சி மன்ற நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள், வார்டு உறுப்பினர்கள் ஆகியோர் கலந்து கொண்டனர். மங்களம் சுற்றுவட்ட கிராம பெண்கள் உள்பட ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டனர். புற்றுநோய் வராமல் இருக்க போதைப் பொருட்களை பயன்படுத்தக்கூடாது எனவும், புற்றுநோயை துவக்கத்தில் கண்டறிந்த குணப்படுத்துதல், குழந்தைகளுக்கு ஏற்படும் இரத்த புற்றுநோயை கதிர்வீச்சு, கீமோதெரபி, பன்முக சிகிச்சை மூலம் விரைவில் குணமாக்கும் முறைகள் குறித்து விளக்கப்பட்டது.
மாதம் தவறாமல் வெளிவரும் நாட்டுப்பற்றாளன் பத்திரிகையின் செய்தியாளராக பணிபுரிய விருப்பமுள்ளவர்கள் கீழே உள்ள நிர்வாக அலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளலாம். ஏழு ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஏழு ஏழு எட்டு ஒன்பது ஒன்று ஐந்து, மற்றொரு எண் ஒன்பது ஒன்பது நான்கு நான்கு மூன்று நான்கு ஒன்று பூஜ்ஜியம் மூன்று மூன்று.
நாட்டுப்பற்றாளன் யூடியூப் சேனலில் விளம்பரம் செய்து பயன்பெறுங்கள். நமது நாட்டுப்பற்றாளன் செய்திகளை அறிந்து கொள்ள யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.